ஃபுல்லா பயங்கரமா இருக்கும் ப்ரோ.
சந்தானம் எப்படி பண்ணிருக்காரு? ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன விட்டுடுங்க. நல்லா இருக்கு, ஃபன்னா இருக்கு. இந்த சம்மருக்கு கிட்ஸுக்குலாம் வந்தா ரொம்ப பிடிக்கும் இந்த மூவி. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா காமெடி கொடுத்துருக்காங்க. ஆம், சந்தானம் எல்லாருக்குமே ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு, அது நல்லாவே இருக்கு. Thank you.
படம் வந்து ஃபுல்லா அப்ப டிடி ரிட்டர்ன்
சந்தான படம்லாம்
அப்படிலாம் கிடையாது, அது ஹாரர் கலந்த ஒரு காமெடி மூவி தான். லைட்டா தான் பேய் வருது, பட் பசங்களாம் பயப்படுற மாதிரிலாம் இருக்காது.
காமெடி மட்டும் இன்னும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாமோ தோணுச்சு. ஸ்டோரி ஓரியன்டா படம் உண்மையிலே சூப்பர். ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். அவங்களுக்கு குழந்தைங்க, கிட்ஸ், அவங்களுக்குலாம் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். நிறைய சாங்ஸோட ரீமேக்லாம் நிறைய பார்க்கலாம். ரிவ்யூவர் டோட்டலாக ரிவ்யூவருக்கான சப்போர்ட்டான ஒரு மூவி தான், நல்லாவே இருந்தது. பட் இன்னும் கொஞ்சம் காமெடி மட்டும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா படம் இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோன்னு தோணுச்சு.
பழைய காமெடி தான் பண்ணிருக்காங்களா இல்ல புதுசா ட்ரை
ஆக்சுவலி சந்தானம் அவர் காமெடியாவே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோவாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் எந்த க இதுவுமே இதாகலை. பட் எனக்கு என்னன்னா டிடி ரிட்டர்ன்ஸ் நம்ம ஆல்ரெடி அந்த படம் வந்து நம்மளுக்கு காமெடி தான், ஹாரருங்கிறத தாண்டி காமெடி ஜானர் வந்து செம்ம இதாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீல் ஃபீல் கொடுத்துச்சான்னு கேட்டால் அது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஒன் டைம் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கும். அந்த சாங்ஸ்லாம் வர்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லாஸ்ட்டாக கிளைமேக்ஸ் முடிகிற இடம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா எனக்கு காமெடி மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி இந்த அளவுக்கு பில்ட் பண்ணதுக்கு எக்ஸ்ட்ராவாக மெயின் சந்தானம் அப்படின்னு சொன்னாலே நம்ம காமெடி தான் நம்ம மைண்டுக்கே வரும். ஸோ அந்த காமெடியை கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா ஹாரர்னு சொல்லும் போது சுத்தமாக எங்குமே எனக்கு பயம் இல்லை. ஏன்னா பயம் போயிடுச்சு, பழைய கா ஹாரர்லாம் மாறிடுச்சு. பட் இருந்தாலும் எனக்கு அந்த காமெடி இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு.
ஸோ என்ன என்ன என்ன
First half, second half music உங்களுக்கு
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு அஹ், நான் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பேயை கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் ஆக்சுவலி பேய் வரல. ஸோ ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. We did not we expected a lot. நாங்கள் நிறைய பேய் சீன்லாம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் then பேய் அவ்வளோவா இல்லை.
ஓகே.
So was good.
காமெடிலாம் புதுசா இருக்கா இல்ல பழைய காமெடியா பண்ணிருக்காங்களா?
ஆவரேஜ் காமெடி ஓகே. நான்லாம் நல்லா சிரிச்சேங்க. தேட்டரே சைலண்டாக இருந்துச்சு, நான் மட்டும் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தேன். So good. ஆனா இது பேய் படம்லாம் இல்ல, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டா எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
ஜிவிஎம் ஜிவிஎம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? ஜிவிஎம் கௌதம் வாசுதேவன்.
அவரு வந்து அவரை மொக்கை ஆக்கிட்டாங்க, பாவம். Is director.
Okay.
அவருக்கு இந்த மூவில வந்து ஃபுல்லா சந்தானமா வந்து தே பிக்சரைஸ்ட். ஸோ அவ்வளவா Gautham he did not come. So அவரை வந்து காமெடியா சைட்ல போட்டாங்க.
Okay, thank you.
Thank you, thank you.
நல்லா இருந்தது, போர் அடிக்காம போகுது. காமெடி செகண்ட் ஹாஃப் செம்ம. மொட்டராஜன் சார் சூப்பராக நடிச்சிருந்தாரு. எல்லாருமே கஸ்தூரி மேடம், நிழல்கள் ரவி சார் எல்லாமே செம்மையா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சு நல்லா இருந்தது. செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் காமெடி கம்மி தான். அந்த ஓரளவுக்கு போர் அடிக்காம போகுது.
படத்துல எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பழைய காமெடி.
யூஸ் பண்ணிருக்காங்களா இல்ல புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிருக்காங்களா?
பழசுலாம் இல்லை சார், புதுசாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
பழசு அந்த அளவுக்கு இல்லை. அந்த டான்ஸ்லாம் தான் நீங்கள் சார் வந்து கௌதம் மேனன் சார் வந்து ஓடுறது அந்த சாங்ஸ் தான், அதெல்லாம் தான் கொஞ்சம் ரினியூவல் பண்ணியிருக்காங்க.
சந்தானம் சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல?
சூப்பர். அவர்
ஏன்னா இப்ப டிடி ரிட்டர்ன் சொல்லிட்டு இப்ப நான் அப்படியே லைனா கொடுத்துட்டே இருக்காரு. அந்த பேய் பேஸா தான் இருக்கு படத்துல. பயப்படுற மாதிரி ஏதாச்சும் சீன்?
பயப்படுற மாதிரி ஓரளவுக்கு தான் இருக்குது சார். அந்த அவங்க அவங்க லவர் வந்து பேயா வரும்போது அதெல்லாம் தான். மற்றபடி சூப்பர் சார், செம.
ஓகே, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காரு.
Okay ma'am, thank you.
பிடிக்கல பர்சனலா. ஜோக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. Jokes was nice. மொட்டை ராஜேந்திரன் எல்லாரோட ஜோக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஜிவிஎம் ஃபேன் தான், ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா ஸ்டோரி வைஸ் பிடிக்கல, போரிங்.
படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பழைய காமெடி தான் பண்ணிருக்காங்களா இல்ல புதுசா ட்ரை?
இல்ல இல்ல, புதுசு தான் எல்லாமே. ஜோக்ஸ்லாம் புதுசு தான், நல்லா தான் இருந்துச்சு.
ஓரளவு என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கா?
ஆ ஓகே, ஃபன்னா இருந்துச்சு. ஆ thank you.
Thank you.
ஒரே ஒரே ஒரே.